உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதையாய் வீதியாய் கருவாய் உயிராய் கதையா வீதியாய் கூறுவாய் வருவாய் அருள்வாய் கூகனே கூறுவாய் வருவாய் அருள்வாய் கூகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியா. ஆதிக்கமான ஆளுமை செயல்படுத்த காலபுருஷனுக்கு எட்டாவது ராசியாக வரும் விருச்சிக ராசியில் உரித்த வியூகங்களே உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். உங்கள் ராசியில்தான் கேட்டை நட்சத்திரமும் கோட்டை கட்டி ஆளக்கூடிய கேட்டை நட்சத்திரமும் பெரும்பணத்தை சம்பாதிக்கக்கூடிய அனுச நட்சத்திரமும் திரளான சொத்துக்கு அதிபதியாக இருக்கும் விசாக நட்சத்திரத்திலும் பிறந்தவர்களும் அவதாரம் செய்கிறார்கள். உங்கள் ராசியில் பிறப்பவர்களை அவ்வளவு எளிதாக யாரும் எடை போட முடியாது. அவ்வளவு சூட்சம ரகசியங்கள் பெற்றவர்கள், இல்பொருள் ரகசியங்கள் பெற்றவர்கள், மறைமுக ரகசியங்கள் காப்பவர்கள், புதைபொருள் பொக்கிஷங்களை தேடி வைப்பவர்கள். உங்கள் ராசிக்கு இரண்டுக்கும் ஐந்து கூடிய குரு பகவான் பெரும் பணக்காரன், தனாதிபதி, யோகாதிபதியாக இருப்பவர் எட்டில் மறைந்து கொண்டே அவருடைய உய்யாரமான பார்வையை, தனயோக பார்வையை உங்கள் ராசிக்கு இரண்டாவது பார்த்து கொண்டே இருக்கின்றார். அந்த வகையில் இன்னொரு உங்கள் ஒன்பது மாத காலம் உங்கள் வாழ்க்கையில் பணவரவுக்கு தங்கு தடை இல்லாமல் பெருமணம் வந்து கொண்டே இருக்கின்றது. அதனுடன் மேலும் உங்கள் ராசிக்கு எட்டு பன்னிரெண்டாம் வீட்டுக்குரிய சுக்கிர பகவான் எட்டில் மறைந்து கொண்டு கெட்டவன் கெட்டடில் கிட்டடில் ராஜயோகம் என்ற விதியின்படி மிக பெரும் தனயோகத்தையும் பணிந்து சுக்கராச்சாரியாரும் குரு பகவான் இணைந்து உங்களுக்கு போட்டிப்பட்டு கொண்டு பணத்தை கொடுக்க போகிறாங்க. இந்த முப்பது நாட்களுக்கு ஆகஸ்ட் இருபத்தி ஏழுக்குள் சிலர் வாகன யோகம் மாற்றக்கூடிய யோகமும், சிலர் புது சொத்துக்கு அட்வான்ஸ் கொடுக்கக்கூடிய யோகமும், சிலர் வீடை பெருத்து வேலை பார்க்கக்கூடிய யோகமும், சிலருக்கு வீடே வாங்கக்கூடிய யோகமும், அடுக்குமாடி யோகத்தையும் இந்த குரு பகவான சுக்கிர பகவான் உங்கள் வாழ்க்கையே திடீரென்று வைக்கின்றார்கள். சிலருக்கு வெளிநாடு முதல்வர்கள் யோகத்தை தரும், சிலருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் தரும், சிலர் காதலில் கண்ணியமான யோகத்தை கொடுக்கும், சிலருக்கு பெரும் தனவரவு வந்து கிடைக்கும், சிலருக்கு ஏற்கனவே வாங்கி போட்ட சொத்து சுகம் பல கோடி ரூபாய் விலை உள்ள சொத்தாக மாறக்கூடிய யோகமும், கடன் கட்டுக்குள் வரக்கூடிய நேரமும் இந்த காலகட்டங்களில் உங்கள் பன்னெண்டு கூடிய சுக்கிரபாபம் வரைம்போது சுகானு சுகானுகமான சுகமான நிகழ்ச்சிகள் நடக்கப் போகின்றன. சிலருக்கு சுப நிகழ்ச்சிக்கு நடக்க இருக்கும் குழந்தைகளுக்கும் யோகங்கள் கிடைக்கப் போகின்றன. அந்த வகையில் இந்த காலகட்டங்களில் குழந்தைகளுக்கு சுப செலவு செய்யக்கூடிய நேரமும், குழந்தைகள்னால் உங்களுக்கு குருவருள் கிடைக்கக்கூடிய நேரமும், குலதெய்வத்தின் குருவருளும் கிடைச்சி தனமும் பணமும் கிடைச்சி நீங்கள் என் அப்பன் முருகப்பெருமானின் திருவருளா நீங்கள் மிகப்பெரிய ராஜாவா வரப்போறீங்க. பிரியமான சகோதரர், இந்த காலகட்டங்களில் கோயம்புத்தூரில் உள்ள மருதமலை மருதாச்சலமூர்த்தியை சென்று நீங்கள் அவசியம் வழிபட்டு வாங்க. மருதாச்சலமூர்த்தியை வழிபட்டு அங்குள்ள பஞ்சமுக விநாயகரையும் வழிபட்டு வரும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் எல்லளவும் சந்தேகம் இல்லாமல் யோகம் பெறுவது உண்மை. மேலும் திருக்கஞ்சனூர் சென்று சுக்கிர பகவானை வழிபட்டு வரலாம். தினந்தோறும் இந்த முப்பது நாட்களுக்குள் நீங்கள் தினந்தோறும் பசுமாட்டிற்கு வாழைப்பழம் கொடுத்து அகத்தியருக்கு தொட்டை வாழை தொட்டு வணங்கி வரலாம். முடியாதவர்கள் முருகன் ஆலயம் சென்று நீங்கள் இருபத்தி நாலு நெய்தீபம் விற்று வணங்கி வரலாம். யோகம் விருத்தடையும். மேலும் உங்களுக்கு யோகம் என்று சொல்லும் பொழுது இந்த காலங்களை பெருந்தனத்தை தரக்கூடிய என் அப்பன் அறுமுக கடவுளான திருச்செந்தூர் செந்திலாண்டவர் சென்று வழிபட்டு வரும் பொழுது யோகம் பெருத்தடையும். ஆக மொத்தத்தில் இந்த முப்பது நாட்களுக்குள் முதல் தரமான ராஜயோகம் விரத ராஜ்யம் கிடைத்த இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் மிகப்பெரிய ராஜாவா என்றும் புத்த ரோஜாவா மாறி ஒரு புது தெம்போடு, புது மகிமையோடு, புது கடன்கள் நீங்கி வழக்கில் வம்புகள் கோர்ட்டுகளிலிருந்து விலகி மிகப்பெரிய சந்தோஷமான கனவுகளோடு வாழ்க்கையை ஆரம்பிக்கக்கூடிய நேரமும் பெரும் தனவர்களை கொடுக்கக்கூடிய நேரமும் உங்கள் வாழ்க்கையில் வந்து கொண்டிருக்கின்றன. ஏனெனில் உங்களுடைய குரு பகவான் ஒன்பதாவது பார்வையையும் உங்கள் ராசிக்கு நான்கே உள்ள சக்க சுனி சனி பகவான் ராகு பகவான் பார்க்கும்போது மிதமிஞ்சிய செல்வாக்கு யோகம் கரும்பாம்பு சனியும் ராகு கொடுக்க ஆயத்தமாகிவிட்டன. பேசும் அந்த கேந்திரத்தில் ராகு நிற்க பிரபலனா ராஜாக்கள் சேவையுள்ளோ வீசுகின்ற தனம் படைத்து சீமானாகி விதரணையா வாழ்ந்திடுவார். இன்னது கேளு. தேச பெறப்பட்டாடை அணிகள் சேர்ப்பன் தெவிட்டாத வாழ்க்கையுள்ளோன் திரண்ட கீர்த்தே மாசில்லா மன்னவனாய் பல நாள் மட்டும் என வாழ்ந்திருப்பா என உரைத்தோர் முனிவோர்தானே என்று புலிப்பாணி சித்தர் கூறிய போல இந்த கரும்பாம்பு என்று சொல்லக்கூடிய ராகுபவான சனியும் நாளை இணைந்தது குருபகவான் பார்க்கும் பொழுது மங்களகரமான வாகன யோகத்தையும் மிகப்பெரிய ஸ்திரச்சத்து யோகத்தையும் கொடுத்து இந்த முப்பது நாட்களுக்குள் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் மித பெரும் ராஜாவா என்று புத்தர் ரோஜாவா மாறி தன்னை வந்தர் பட்டியல் நீங்க வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.